அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம சீனாவில் தொடங்க போகிற நமது பயணம். காரணம் என்னவென்றால், சீனானுடைய பொருளாதார தடை மறுபடியும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஜெர்மனியம், கேலியம் போன்ற தாது பொருட்களை பெரிய அளவு கனிம பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னு செக் வச்சாங்களே, இது அடுத்த ஒரு செக். அதாவது அமெரிக்கா செக் வைக்கலாம்னு நினைக்கும் போது இவங்க பதிலுக்கு வைக்கிறாங்க பார்த்தியா, இதுதான் மேஜரான டெஸ்ட்டு. அதை தாண்டி இன்னைக்கு ஹவுதிக்கள் வந்து மிகப்பெரிய அளவு கிளைம் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்திட்டாங்க. வெற்றி வெற்றி ஹுரே ஹுரே செலிப்ரேஷன்ல இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் சிரியாவுடைய நிகழ்வு நிகழ்வுகள், இஸ்ரேலுடைய நிகழ்வுகள், உக்ரைனுடைய நிகழ்வுகள், ஃபைனலாக நம்ம ஆப்கானிஸ்தானில் போய் நம்ம இன்றைக்கி தகவலை முடிக்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் தகவல், சீனா மறுபடியும் மிக முக்கியமான பொருளாதார தடை. ஏற்கனவே சீனா ஜெர்மனியம், கேலியம் போன்ற தாது பொருட்களை தடை விதிச்சதுனால அங்கே ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து பெரிய அளவுக்கு அமெரிக்க தரப்பில் பாதிக்கப்படுறாங்கன்றது பெரிய பெரிதளவு தெரிவித்தது. இன்னும் அமெரிக்கா வெளிப்படுத்தலை, அதை அந்த தடைகளை பற்றி பெரிய அளவு வெளிப்படுத்தலை. இருந்தாலும் உலகளாவிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இனி சப்ளை செயினை பாதிக்கும், அங்கே இருக்கக்கூடிய இராணுவ உபகரணங்களுக்கு மிக முக்கியமான பொருளே இதுதான். அது வந்து தடை விதிச்சாங்கன்ற போது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா சீனா எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே உலகளாவிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது ஒரு பிரதானமாக இருந்தது. அதாவது அமெரிக்கா சீனா மீது பொருளாதார தடை பண்ணலாம் அப்படின்னும் போது சீனா அவங்களுக்கு பதிலுக்கு செக் வைக்கிறாங்க. குறிப்பாக தைவானுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற நிறுவனங்களை குறிவைத்து செக் வைக்கிறாங்க. இப்போ என்ன பொருளாதார தடை இன்னைக்கு காலையிலேருந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேச பொருளாக இருந்தது என்னென்னா, இந்த ட்ரோன் தயாரிப்பதற்கான உதிரி பாகங்கள் இருக்குல்ல, இந்த தோன் அந்த ட்ரோன் தயாரிப்பதற்கான உதிரி பாகங்களில் உலகளாவிய அளவில் வேர்ல்டு லெவலில் எக்ஸ்போர்ட்டர் யார் அப்படின்னா சீனா. எண்பது பர்சன்ட். நீ உலகத்தில் நம்ம எந்த ட்ரோன் எடுத்துக்கிட்டாலும் அதில் சீனாவுடைய பேர் பார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். எண்பது பர்சன்ட் ஏற்றுமதி. அந்த ஏற்றுமதியை வாங்கி தான் ஐரோப்பா நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும் இது எல்லாமே ட்ரோன் ப்ரொடக்ஷன் பண்ணி உக்ரைனுக்கே கொடுத்துட்ருக்காங்க. இது மேஜர் ஆஃப் the part நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக சீன நிறுவனங்களுக்கு அடுத்த இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு சீனானுடைய பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடாது, நிறுத்துங்கன்ட்டாங்க. குறிப்பாக அமெரிக்கா நிறுவனங்களுக்கு அமெரிக்கா நிறுவனங்களுக்கு நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது மொத்தம் மூணு நாலு நிறுவனங்கள் சொல்கிறாங்க. ஷீல்டு ஏஐ, பிஆர்ஐஎன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஸ்கைடோ. இந்த மூன்று நிறுவனங்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார தடைகளை விதிக்க போகிறோம். இவங்க தான் ட்ரோன் மேக்கிங், குறிப்பாக உக்ரைனுடைய மிலிட்டரிக்கு அதிகமான அளவுக்கு ட்ரோன் ப்ரொடக்ஷன் பண்ணுறது யார் அப்படின்னா அந்த மூன்று நிறுவனங்கள் தான். ஸ்கைடோ, பிரின்ஸ், அப்புறம் வந்து ஷீல்டு ஏஐ, இந்த மூன்று நிறுவனங்கள் தான். இந்த நிறுவனங்களுக்கே ஹோல்டு பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம்னால என்னோட சந்தேகத்தை நல்லா கிளியர் பண்ணிடுறேன். உக்ரைனுக்கு மட்டும்தான் ஏற்றுமதியா அப்படின்னா இவங்க தான் இப்போ இந்த பக்கம் தைவானுக்கும் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி தான் இவங்க தடை விதிக்கிறாங்க. உக்ரைனுக்கு கொடுக்கறத பேஸ் பண்ணிலாம் சீனா தடை விதிக்கல. இந்த ஒரு தடை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. அமெரிக்கா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுடைய சைனீஸுடைய மிலிட்டரி கம்பெனி ஒன்று டிஜேன்னு சொல்லுவாங்க, டிஜேஐ ட்ரோன்னு சொல்லுவாங்க. இந்த டிஜேஐ ட்ரோன் வந்து அமெரிக்காவில் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டில் மேக்சிமம் சீனாவுடைய பேர் பார்ட்ஸை பேஸ் பண்ணி இருக்கிறனால நாங்கள் தடை விதிக்கிறோம்னாங்க. அந்த டிஜேஐ நிறுவனம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ போன் ப்ரொட இந்த ப்ரொடக்ஷனை விட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் பேர் பார்ட்ஸ் கொடுக்குற அளவுக்குன்னு பெரிய ஒரு நிறுவனமாக இருந்தாங்க அமெரிக்காவில். இப்போ இந்த ஒட்டுமொத்த தடையினால் ஒட்டுமொத்த சப்ளை செயின் பாதிக்கும், இன்னும் ட்ரோன் ப்ரொடக்ஷனே பெரிய அளவுக்கு பாதிக்குன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இவங்களும் எத்தனை நாளைக்கு தான் பார்க்கலாம், பொறுத்து இருப்பாங்க, பொறுத்தது போதும் பொங்கியலும் மனோகரன்ற மாதிரி நீ பதில் நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது சீனா. நம்ம நேற்று கூட இதை பற்றின நிறைய அளவுக்கு பேசியிருக்கோம். ரஷ்யா கூட ரொம்ப நாள் அமைதியாக இருந்துட்டு சீனானுடைய ஃபர்னிச்சர் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் வந்து தடை விதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சீனாவுடைய ப்ராடக்ட் இல்லாத நாடுகளே இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சீப் ப்ராடக்ட்டும் சரி அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்றதை நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம். ஸோ இந்த தடையை பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி அமெரிக்கா என்ன நிகழ்வுகள் எடுக்க போகிறாங்க. அதாவது ட்ரம்ப்புக்கு முன்னாடி இவங்க முந்திக்கிறாங்க, உங்கள் பொருளாதாரத்தை எங்களாலையும் சிதைக்க முடியும் அப்படின்றதுல சீனாவும் ஒரு ஒரு டாட் வைக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த டாட்டோட அந்த செய்தியை முடிச்சுக்கிட்டு அடுத்து நம்ம எமினி அவதிகள் கிட்ட போயிடலாம். இன்னைக்கு எமினி அவதிகள் வந்து ஹொரே ஹொரே அப்படின்னு சின்ன பிள்ளைங்களாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன பாஸ், என்ன உங்களுக்கு என்ன செலிப்ரேஷன் உங்களுக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து அமெரிக்க போர்க்கப்பலை தாக்கல் நடத்திட்டோன்றாங்க. என்ன கப்பல் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, ஒரு ஒரு சிம்பிள் மாதிரி போட்டிருக்கோம் பார்த்தியா, இந்த இடத்துல யூஎஸ்எஸ்னுடைய ஸ்டாக்டேல் டிடிஜி ஒன் not சிக்ஸும் யூஎஸ்எஸ்னுடைய ஓகேன் டிடிஜி செவன்ட்டி செவனும் அது சேர்த்து எஸ்கார்டு வரக்கூடிய யூஎஸ்னுடைய ஓன்டு கப்பல் ஒன்று. ஸோ இரண்டு டெஸ்ட்ராயர் அதோடு சேர்ந்து ஒரு அமெரிக்கா கப்பல் ஒன்று, ஒரு மெர்ச்சன்ட் கப்பல் ஒன்று ஏற்றிட்டு வராங்க, ஃப்ளாகோட இதோட ஏற்றிட்டு வராங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு தாக்குதலை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க ஒட்டுமொத்தமாக. இந்த நாலு தாக்குதலையுமே வந்து நாங்கள் முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? அமெரிக்கா தரப்பில் சென்காமில் என்ன சொன்னாங்கன்னா, ஹவுதி லான்ச்டு வெப்பன்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த பக்கம் டிசம்பர் ஒம்பது பத்து இரண்டு நாட்கள்லேயே வந்து தொடர் தாக்குதலில் ஈடுபட்டாங்க. நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட கப்பல் மீதும் வந்து தாக்கல் நடத்தினாங்க. எல்லாமே துவம்சம் பண்ணி தூளாக்கி அப்படியே பொடி பொடியாக போட்டு போயிட்டே இருந்துட்டோம். ஆனால் அவங்க தாக்குதல் சும்மா எங்கள் பக்கம் கூட நெருங்கலை, கனகச்சிதமாக வேலையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் முப்பதுலேருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி கூட இதே மாதிரியான முயற்சிகள் ஒன்று மேற்கொண்டாங்க. அந்த முயற்சிகளை நாங்கள் எப்படி முறியடித்தோமோ அதே மாதிரி நாங்கள் முறியடித்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது டைரெக்டாக இது வந்து நம்ம இரண்டாவது தடவை, அதாவது நவம்பர் முப்பது டு டிசம்பர் ஒன்று இருந்தது இல்லையா, அப்போதான் முதல் முறையாக அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்குதலுக்கான முயற்சியில் ஈடுபட்டது. அதுதான் முத தடவை. இப்போ இரண்டாவது தடவை வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த இரண்டு தடவைக்கும் நான் நேற்றே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், கடந்த இரண்டு நாட்களாக எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்காவுடைய ட்ரோன் வந்து தொடர்ந்து பறந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல எமினிக்கல் மீது தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான தகவலாக கூட இருக்கலாம். மேபி இன்று இரவோ நாளை இரவோ ஒரு ஃபிளாஷ் நியூஸே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க அலர்ட்டாக இருக்காங்க. இப்போ என்னன்னா கூடுதல் தாக்கல் நடத்தலாமா அப்படின்னு பலே பலே சிந்தனையில் இருப்பாங்க. இருந்தாலும் எமினி ஹவுதிகள் வந்து நாங்கள் தயாராக இருக்கிறோம், அமெரிக்காவை எதிர்ப்பதும் தயாராக இருக்கிறோம், இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம், தாக்குதலை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இப்போ அமெரிக்கா தரப்புல என்ன நம்ம தாக்குதல் கொடுக்க போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம சிரியா கிட்ட போயிடலாம். குறிப்பாக இன்று சிரியாவில் ஒரு வீடியோ பயங்கரமான வைரலாக இருந்ததுங்க. என்னன்னா ஒரு பெரிய ஒரு கம்பெனி, ஆசாத் அரசாங்கம் வந்து அந்த கம்பெனிக்கான வீடியோ பதிவு நான் உங்களுக்கு இரண்டு பக்கம் போடுறேன். என்ன அப்படின்னா, அந்த போதை மாத்திரைகள்லாம் இருக்குல்ல, போதை மாத்திரை போதை பவுட்ரு தயாரிப்பதற்குன்னு ஒரு கம்பெனி ஃபுல்லாக இருந்து ஃபுல் பிளஜாக அரசாங்க உதவியோடு, அதுவும் அந்த கம்பெனி வந்து ஹெஸ்புல்லானுடைய பேரில் தான் இயங்கி இருக்கிறது. ஹெஸ்புல்லானுடைய ஃபண்டிங் ரிசோர்ஸே இதுதான்றாங்க. இந்த ஃபண்டிங் ரிசோர்ஸ் அப்படின்னா பில்லியன் கணக்கில் funding resource eighty percent of நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா, ஏசியா எல்லா நாடுகளுக்கும் சிரியா தான் வந்து மேஜர் சப்ளையாக இருந்திருக்காங்க. அது போதை மாத்திரை, போதை பொருள் எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒரு ஃப்ரூட், அதாவது வெஜிடபிள் ஏற்றுமதி பண்ணுற மாதிரி பர்மிஷன் வாங்கிட்டு அந்த வெஜிடபிளுக்குள்ளார சீடு ஒன்று எடுத்து அந்த சீடுக்குள்ளே பவுடர் மாதிரி வச்சு முழு வெஜிடபிள் அனுப்புகிற மாதிரிலாம் அனுப்பியிருக்காங்கன்னு எல்லா வீடியோ பதிவுமே போட்டிருக்காங்க. அன்றைக்கி அந்த கம்பெனியே முழுமையாக எல்லாம் கொஞ்சம் தீயிட்டு கொளிச்சிட்டா கொளுத்திட்டாங்க, கீழே கொண்டு போய் கொட்டினாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து வருது. அந்த வீடியோ பதிவுகள் தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஆசாத் அரசாங்கத்தோட துணையோடு ஹெஸ்புல்லானுடைய ஃபண்ட் மேக்கிங்காக இருந்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு போதைப் பொருளோட ஃபேக்ட்ரி. இந்த போதைப் பொருள் ஃபேக்ட்ரியை வந்து முழுக்க முழுக்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க தரப்புல. யார் தரப்புல? எஸ்டிஎஸ் தரப்புல. ஏற்கனவே ஒரு லிகர் ஃபேக்ட்ரி ஒன்று இருந்தது. லிகர் ஃபேக்ட்ரினா ஆசாத்தினுடைய பேலஸ் பக்கத்தில் ஒரு பெரிய ச சரக்கெல்லாம் வைக்கிற ஒரு குடோன் மாதிரி இருந்தது. அந்த குடோனு கூட ஒட்டுமொத்தமாக நேற்று அழித்த வீடியோ பதிவுகள் வந்தது. ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் அங்கேருந்து வருது. பசர் பசர் அல் அசாத்னே வருது பாருங்க. அல் அசாத் அவரோட அப்பாவுக்குன்னு ஒரு தனி ஒரு மசூதி ஒன்று இருக்குது. அந்த மசூதியை ஃபுல்லாகவே இன்றைக்கி தீயிட்டு கொளுத்திருக்கிறாங்க இந்த எஸ்டிஎஸ் சார்பாகவும் நம்ம சொல்ல முடியும். அதே போல் பசர் அல் அசாத்னுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் சுஹைல் அல் ஹசன், அவர் தான் வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கமாண்டர். அவர் இன்னைக்கு பொது வெளியில் பிடிச்சிருக்கிறாங்க டமாஸ்கஸ் பக்கத்தில். டமாஸ்கஸ் பக்கத்தில் பொது வெளியில் பிடிச்சி அவரை இழுத்துட்டு போன காட்சிகள், அதுக்கப்புறம் அவரை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ந்து ஆசாத் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான இராணுவ கமாண்டர்களை தேடி தேடி ஒரு பக்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. மறுபுறம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ரொம்ப அமைதி நிலைவு இருக்குது. முன்பு இருந்த அந்த பதற்றமெல்லாம் இப்போ இருக்கானா இல்லை. டமாஸ்கஸில் வழக்கம் போல் இயக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்ற பகுதி ஹோம்ஸ், ஹமாஸ் போன்ற பகுதியில் வழக்கம் போல் இயக்க ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தான் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல இருக்கிறாங்க. யார்? ஹெச்டிஎஸ் தான் அப்பப்போ ஆர்வ கோளாறுல இந்த சும்மா ஒன்று எடுத்துக்கிட்டுன்னு அந்த கட்டையை சுற்றிட்டு போவாங்கல்ல, அதுக்காக அப்பப்போ இவங்க அந்த கன்று ஒன்று சுட்டுக்கிட்டு இந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் போயிட்டியாப்பா, இந்த இந்த சந்துக்கு வாப்பா அப்படின்னு இந்த சந்தில் போய் சுட்டுட்டு போகிறது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சுற்றி வளைச்சி பார்த்தோம்னா ஓரளவுக்கு அமைதி திரும்பிடுச்சு. எங்கே அமைதி திரும்பல அப்படின்னா இந்த எஸ்டிஎஃப், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ், அந்த பிகேகே ஒய்பிஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, குர்திஸ் ஃபோ அந்த அந்த ஃபோர்ஸுக்கும் இந்த பக்கம் எஸ்என்ஏன்னு சொல்லுவாங்க, சிரியன் நேஷ்னல் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அதாவது துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு தான் கொஞ்சம் முற்றல் மோதல் பெருசாக இருக்குது. இன்று கூட ஒரு சம்பவம் நடந்து போச்சு. துருக்கியிலிருந்து வரக்கூடிய ஒரு ப்ரெஸ் மெம்பர், அந்த ப்ரெஸ் மெம்பருடைய வெஹிக்கிள் மீது தாக்கல் நடத்திட்டாங்க பிகேகே ஒய்பிஜி குரூப்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மேம்ஜி அப்படின்ற ஒரு பகுதி மேலே இருக்குது, அந்த பகுதியை மறுபடியும் சிரியா வசம் வந்து அங்கே கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. டயரிசோர் பகுதி கூட அவங்க பெரிய அளவுக்கு உள்ளே வந்தாங்க, அதாவது ஆசாத் அரசாங்கம் விட்டுட்டு போனாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒத்துழைக்காதனால இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தால் டேஞ்சர்னு சொல்லிட்டு அவங்களே ரிட்டர்ன் போயிட்டாங்க. யார்? எஸ்டிஎஃப்ஏ ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஸோ அங்கே பதற்றமான இருக்கிற சூழ்நிலை சூழ்நிலையில் அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வராங்க. அவங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ அடுத்த யுத்தம்னு ஒன்று வருது அப்படின்னா அது துருக்கி வெஸ் குர்திஸ் தான், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அடுத்த வாரம் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை பார்ப்பதற்காக நேராக செல்கிறார். இரண்டு சந்திப்பு எடுத்துக்கலாம். ஜோர்டனுக்கு போறாரு, அதுக்கப்புறம் துருக்கிக்கும் போறார். மிக முக்கியமாக என்ன, சிரியாவுடைய எல்லை பகுதிகளை பெரும்பாலும் பகிர்ந்துக்கிற நாடுகள் ஒன்று ஜோர்டன், இன்னொன்று துருக்கி, கீழே ஈராக். ஈராக் அவங்க விட்டுட்டாங்க, அடுத்து டார்கெட் வைக்கிறாங்க, அதனால விட்டுட்டாங்க போல. இப்போ இந்த இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில துருக்கி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா துருக்கி எதற்காக போறார், என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அவங்களோட சேர்த்து இவங்க ஐரோப்பானுடைய உரசல்ல வேண்ட இல்லையான்னு இருக்காங்களா, அவங்களும் நெக்ஸ்ட் வீக் துருக்கியை வந்து சந்திக்க போறாங்க. கொஞ்சம் அமைதிப்படுத்துவதற்காக, சாந்தி ப சாந்தப்படுத்துவதற்காகன்னு கொண்டு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. அதே சமயத்தில் இதே யூஎன் சென்காம்னுடைய டீம் வந்து இன்னைக்கு காலையில் லெபனானில் உட்காந்துருக்காங்க. லெபனானில் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டில் இன்னும் சதன் ரீஜியன்லாம் வந்து சதன் லெபனான் பகுதி இருக்குல்ல, உங்கள் படைகள் ஒன்றும் பெரிய அளவுக்கு அனுப்பாமல் இருக்கீங்கன்ற மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு காமேனி அவர்கள் ஈரானுடைய சுப்ரீம் லீடர் காமேனி அவர்கள் வந்து இன்றைக்கி பொது வெளியில் தோன்றி பெரிய அளவுக்கான அறிக்கைகள்லாம் விட்டார். ஐஎஸ்ஐஎஸை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக சிரியாவை நாஸ்டி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிரியாவை மீட்டோம். அப்புறம் ஈராக்கை நாஸ்டி பண்ணாங்க. ஈராக்கை முடிச்சுட்டு ஈரான் வரணும்னு நினச்சாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேற இப்போ கிட்டத்தட்ட ஈடேறிட்டு இருக்கோம். அவங்களே உருவாக்கப்பட்டாங்க, இப்போ அவங்க கையில் போயிடுச்சு. இனி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ தீவிரவாதிகளை வளர்த்துக்கிற நாடுகள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். அது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எங்கள் பக்கம் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி எங்கள் மத ரீதியான விஷயங்களும் மற்ற இதையும் வந்து என்றுமே உங்களால் அழிக்க முடியாது. எங்கள் வீரர்கள் தயாராக தான் இருக்காங்க. உங்களால் எப்போவுமே ஒரு ஹோலி டோம்னு சொல்லுவாங்க, அதை உங்களால் அழிக்க முடியாதுன்ற மாதிரி நிறைய டைலாக்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டார். அதனால் உங்களை உங்ககிட்ட தொகுத்து வழங்க முடியல. ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டாரு. அதனால் மெயின் மேஜர் என்ன அதை நம்ம சொல்ல வந்துட்டோம். இதில் குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் சொன்ன விஷயந்தான், ஆல்ரெடி நாங்கள் ஏழு நாடுகள் இப்போ நாங்கள் ஒரே நேரத்தில் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா எட்டாவது ஒரு நாடு வந்து இணைய போகுது அப்படின்றத சொல்லிட்டாரு. எல்லாம் பரபரப்பாயிட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்கிறது தான் அடுத்தடுத்து தாக்குதல் மில்லமே நடக்குது இல்லையா, அடுத்து எட்டாவது நாடு யாராக இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ முதல் நாடு காசா, ரெண்டாவது Lebanon, West Bank, Yemen, Iraq, Syria, Iran. எது மிஸ் ஆகுது அப்போ? எதுவாக இருக்கும்? மேபி அவர் துருக்கியை சொல்லுவாரோ? ஏன்னா நேற்று கூட ஒரு வசனம் சொன்னாங்க, நீங்கள் குர்தீஸ் மீது தாக்கல் நடத்தணும்னா நாங்கள் குர்தீஸுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு சொன்னார். அதனால் அதன் அடிப்படையில் சொல்கிறாங்களா அப்படின்னு ஒரே ஒரு பரபரப்பாக இருந்தது. கடந்த இரண்டு நாட்களாக நம்ம அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்க்கல, காசா நிலவரத்தையும் இஸ்ரேல் இருக்கக்கூடிய நிலவரத்தையும் பார்க்கல. ஒரு சில பகுதிகளில் காசாவில் குறிப்பாக சேஃப் ஜோன் சொல்லிட்டு எவகேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. எவகேட் பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் தாக்கல் நடத்தப்பட்டிருக்காங்க. இல்லை எவகேட் பண்ணும்போதே தாக்கல் நடத்திட்டாங்கன்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இன்று மட்டும் இருபத்தொம்போது பேர் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. நம்ம ஒட்டுமொத்தமாக வரைபடங்களில் பார்க்கும்போது இரண்டு பகுதிகளில் தொடர்ந்து, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதியும் சரி காசாக்குள்ளேயும் சரி, அந்த தாக்குதல் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. கீழே அந்த லென்த்தில் பாருங்கள், மேலிருந்து கீழே வரைக்கும் பதிலுக்கு அவங்க ரெண்டு ஒரு இடத்துல துப்பாக்கி சண்டையும் இன்னொரு இடத்துல ஹமாஸ் வந்து பதில் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து காசாவுக்குள்ள தாக்குதலை குறைக்கவே இல்லை, கம்ப்ளீட்டாக நடத்திட்டே இருக்கிறாங்க, ரெஸ்டே இல்லாமல். இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்லேயும் அடுத்தடுத்த தாக்குதல் ஒரு சில பகுதிகளை இஸ்ரேல் குறி வைத்திருக்கிறது, தனது பகுதியுடன் இணைப்பதற்கு குறி வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். மேலே லெபனான்லேயும் தொடர்ந்து மூன்று நான்கு பகுதிகளில் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு அடுத்தடுத்த பகுதியில் முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்ல முடியுது. இன்ன வரைக்கும் எஸ் ஹெஸ்புல்லா எந்த அறிக்கையுமே சொல்லல. கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாக டைரெக்டாக ஹெஸ்புல்லாவை சீண்டிட்டு தான் இருக்கிறாங்க. ஹெஸ்புல்லா தான் எந்த பதிலுமே சொல்லல. கம்மன் நம்ம அமைதியாக இருந்துக்கலாமா அப்படின்னு அமைதியாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மூணு நாலு இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க டெய்லியுமே. அதே போல் இந்த கோல்நைட்ஸ் பகுதியில் அவங்க முன்னேறினது பார்த்தோம் அப்படின்னா யாரு, கோல்நைட்ஸுக்கு மேலே சிரியானுடைய எல்லை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரையறுக்கப்பட்ட பகுதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக முன்னேறினது தெரியுது. இது இன்னும் கொஞ்சம் நம்ம கிளியராக சொல்லணும். அடுத்த வரைபடம் பாருங்கள். இந்த வரைபடத்தில் கொஞ்சம் சேர்த்தி சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த அளவுக்கு முன்னேறல மற்ற இதோட கம்பேர் பண்ணும்போது. அதாவது டெமாஸ்கஸ்க்கு இன்னும் இருபது கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல கொடியேற்றினதையும் வந்து காட்டுறாங்க. இப்போதைய நிலவரத்துக்கு இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா வரையறுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மேலே நாங்கள் முன்னேறலன்றாங்க. ஆனால் ஒரு சில வரைபடங்கள் இல்லை இல்லை அவங்க போயிட்டாங்க, டெமாஸ்கஸ் ஓரமே ஒட்டி போய் எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இது இஸ்ரேலோட நிகழ்வுகள். அப்படியே நம்ம இந்த பக்கம் உக்ரைன் பக்கம் வந்தோம் அப்படின்னா, உக்ரைன் உங்களுக்கு உங்களுக்கு பலே பலே ஒரு வீடியோ ஒன்று காட்ட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிடுறேன் நான். இந்த வீடியோ ஓரளவுக்கு தெருவில் மூணு பேர் நின்று பேசுறதுக்கு வழி இல்லை. திடீர்னு ஒரு கார் வருது. கார் வந்ததுக்கப்புறம் அப்படியே நைஸ் அப்படியே புள்ள போகிறாரு. இன்னொருத்தர் வரதுக்குள்ளே போய் மிலிட்ரி போய் ராணுவம் போயிட்டு என்ன இது? இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? அங்கே தான் கட்டாய இராணுவ சட்டம் இருக்கு இல்லையா? கட்டாய இராணுவ சட்டம், அதனால கம்பல்சரி நீங்கள் மிலிட்ரிக்கு வந்து வேலை செய்யணும்னு இருக்காங்க இல்லையா? அதனால கட்டாயமாக தூக்கிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. கதவை திறந்து எப்படியாவது இவரை காப்பாற்றிடணுன்ட்டு முடிவு பண்ணுறாங்க. எது சம்பவம் நம்பர் ஒரு வீடியோன்னு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோ வரும்போது அதுதான் இன்னும் சூப்பரான வீடியோ. அது என்னன்னா எப்படியாவது ஒரு வளர்ப்பு நாயெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், அந்த நாயெல்லாம் வந்து காப்பாற்றணும்னு நினைக்கும். பட் இருந்தாலும் முடியல, எப்படியாவது தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு தொடர்ந்து உக்ரைன் வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டே இருக்கிறாங்க. வீரர்கள் கிடைத்து விடுவார்களா என்ற ஏக்கத்தில் தொடர்ந்து தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான விஷயம், வீடியோ வந்து அடுத்தடுத்து ஓடிட்டு இருக்கு, அதை பாருங்க. எலான் மஸ்க் வந்து இன்னைக்கு திடீர்னு அமெரிக்கா ஒரு இருபது பில்லியன் பக்கம் நான் அமௌண்ட்டை கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா? அதற்கு என்ன தனது ட்விட்டரில் போட்டிருந்தாங்கன்னா, எவ்வளோதான் அனுப்புவீங்க, how much have we sent for so ஃபார்னு போட்டு this is getting beyond the crazy, தனது லிமிட்டை மீறி இருக்கீங்கன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், எப்படி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இங்கே லெபனான் போன்ற நாடுகளுக்கு வந்து அடுத்து என்ன நடக்குமோ அதே போல பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை திசை திருப்பதற்காக ஏதோ போலந்துக்கு போயிட்டு இவர் தான் இவர் தலைமையில தான் அந்த பேச்சுவார்த்தையே நடக்கிற மாதிரி அங்கே ஒரு சீனை போடுவதற்காக கிளம்பி போயிருக்கிறார். எங்க போலந்துக்கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறேன், உக்ரைன் ரஷ்யாவுக்கான பேச்சுவார்த்தையை நான் தீர்த்து வைக்க போறேன் அப்படின்னு களத்தில் இறங்கி போயிருக்கிறார். ஸோ பார்க்கலாம். சமீப காலமாக தன்னை ஒரு பெரும் தலைவராக பாவித்து கொண்டு அண்ணன் போகிறார், அண்ணன் வருகிறார்ன்ற மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார் பிரான்சுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள். இரண்டு வரைபடங்கள் உங்ககிட்ட காட்டுறேன். ஒன்று, இந்த நேற்று நடந்த பதிவில் முதல் முறையாக உக்ரைனுக்குள்ளார எந்த ஒரு தாக்குதலுமே இல்லைங்க. டிசம்பர் பத்தாம் தேதி இவங்களும் பதிலுக்கு அவங்களோட நிலைகள் மீது பெருசாக இல்லை. ஆனால் இங்கே கீழே இருக்கக்கூடிய பகுதி கிரீமியா பக்கத்தில் ஒரு எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க சர்டோன்ற பகுதியில். மீதியெல்லாம் பார்த்தா அந்த எல்லை பகுதியில் மட்டும்தான் கடுமையான யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு காலையில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கிரீமியா மீது ஒரு அட்டாக் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க. மிசைல் ட்ரோன் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதை ரஷ்யா வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. சுட்டு வீழ்த்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். இன்னைக்கு காலையில் நடந்த நிகழ்வுகள். ஃபைனலாக இரண்டே இரண்டு கிளைமேக்ஸோட முக்கிய வீடியோ பதிவு. ஒன்று, அமே ரஷ்யா வந்து குறிப்பாக ஐரோப்பா நாடுகளுக்கோ யூகேவுக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ இப்போதைக்கு போகாதீங்க, அவங்களுக்கு வந்து ஆள் பஞ்சமாக இருக்குது, போனீங்கன்னாவே ரஷ்யாக்காரங்கனாவே நீ உளவு பார்க்க வந்தீங்களா அப்படின்ற அடிப்படையில் உங்களை கைது பண்ண தயாராக இருக்கிறாங்க. அது போனீங்கன்னா உங்கள் செல்லெல்லாம் எம்டி பண்ணிவிட்டு பிக்சரெல்லாம் என்ட்ரி எம்டி பண்ணிட்டு எக்காரணத்தை கொண்டு ஃபோட்டோ எடுக்காதீங்க, செல்ஃபிலாம் எடுத்துடாதீங்க, எடுத்தீங்கன்னாவே நீங்கள் வந்து உளவு பார்க்குறீங்கன்னு உங்களை கைது பண்ணிவிடுவாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபானுடைய கவர்மெண்ட் மினிஸ்டர், அதாவது அகதிகளுக்கான மினிஸ்டர், இவர் வந்து காபூலில் இன்னைக்கு திடீர்னு மனித குண்டு வெடிப்பு தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது ஹக்கானி அவர்கள் தான் அமெரிக்காவின் தேடப்படுகிற குற்றவாளியாக இருந்தவர். இவருடைய தலைக்கு ஐந்து மில்லியன் விலை பேசப்பட்டது. ஸோ அங்கு மனித வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இவங்களே பெரிய ஆளுங்க, இவங்களை கொல்றதுக்கு இன்னொரு குரூப் இருக்கா அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. இன்னும் யார் கிளைம் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆப்கானிஸ்தானில் அப்பப்போ போர் அடித்தா இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு நிகழ்வு நடக்குது. இவங்களும் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில குரூப்ஸ் என்ன பண்ணுறாங்க, போர் அடித்தா பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு அப்பப்போ தாக்கல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.